இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரால் வந்து தோட்டம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. எம்டி லேண்டுங்க. நாலா பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்கு அதிகமாக இருக்கிற ஏரியாவில் நமக்கு ஒரு எம்டி லேண்டு நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. மூணு ஏக்கரால் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, இது கரெக்டாக மெயின் ரோடு பேஸ்லேருந்து நாற்பது மீட்டரில் உள்ள மண் ரோடு பேஸுங்க. அழகாபுரி வாய்க்காலை தாண்டி நமக்கு இந்த லேண்டு வந்து நமக்கு வந்துடுதுங்க. வாய்க்கால்லேருந்து கரெக்டாக பக்கத்தில் இந்த லேண்டு வந்துடுதுங்க. கரெக்டாக ஒரு மூணு தென்னை மரம் தள்ளி நமக்கு இந்த லேண்டு அமைஞ்சிருதுங்க. இருபது அடி பாதை வந்துடுதுங்க, பொது பாதை. அடுத்தடுத்த தோட்டங்களுக்கு போகிறதுக்கு பஞ்சாயத்து ரோடு வந்துடுது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கிணறு ஒன்று வந்துடுதுங்க. ஆனால் சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க. வா டேம் வந்து அரை கிலோமீட்டரில் இருக்கிறனால வாட்ரு பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக இருக்குதுங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. வருஷம் பூரா வந்து நமக்கு வந்து வெள்ளாமை வச்சுக்கலாங்க. இதில் பக்கத்து தோட்டங்களில் எப்படி தென்னை மரங்க வந்து தேங்காய் காய்ச்சிருக்கு அப்படின்றத பாருங்கள். நல்லா தென்னை மரம் வச்சு டெவலப் பண்ணுறதுக்கு அருமையான property ங்க. மூணு ஏக்கரா சதமான காடுங்க. மே இதுக்கு வந்து என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்கன்னா வந்து ஏக்கர் வந்து பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. மேலும் வந்து உங்கள் நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் இந்த நிலங்களை பற்றி டீட்டெயில் தெரியறதுக்கும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை யூஸ் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.